ஒரு கால் ஓட்டம் first place goes to Kevin Ruben.
எல்லாரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துவோம்.
இரண்டாவது பரிசு வாங்குபவர் Josh Agaran. Lemon spoon girls first pri first பரிசு வாங்குபவர் லிண்டா. செகண்ட் பரிசு பெறுபவர் ஜாஸ்மி ஜாய்ஸ். அனைவரும் கைத்தட்டி குழந்தைகளை உற்சாகப்படுத்தவும்.
ஜாஸ்மின் ஜாய்ஸ் இல்லையா? அடுத்தது அப்புறம்
Sixth standard lemon and spoon முதல் பரிசு பெறுபவர் ஆல்ட்ரின் ஆக்னல். இரண்டாம் பரிசு பெறுபவர் விபின் ஆண்டோ. கேர்ள்ஸ் தண்ணீர் நிரப்புதல் முதல் பரிசு பெறுபவர் ஷெர்லின் நிகிதா. இரண்டாம் பரிசு பெறுபவர் ரினிஷா. மாணவிகள் தயாராக இருக்கவும். முதல் பரிசு பெறுபவர் ஷெர்லின் நிகிதா. இரண்டாம் பரிசு பெறுபவர் Rinisha.
இல்ல.
Seventh standard lemon and spoon முதல் பரிசு பெறுபவர் நவீன். இரண்டாம் பரிசு பெறுபவர் ஹனிஷ் ஆக்னல். முதல் பரிசு பெறுபவர் நவீன். இரண்டாம் பரிசு பெறுபவர் ஹனிஷ் ஆக்னல்.
வரலன்னா
பரிசு வாங்குகின்ற பிள்ளைகள்
தயாராக இருக்கவும். தந்தையின் அருகில் சென்று நிற்கவும்.
அடுத்தது
எய்த் ஸ்டாண்டர்ட் கால்கட்டு ஓட்டம் முதல் பரிசு பெறுபவர் நெஃபி ஜாய்ஸ். மூன்று கால் ஓட்டம் நெஃபி ஜாய்ஸ் அண்ட் மார்ஷியானா முதல் பரிசு பெறுகிறார்கள். நிஃபி ஜாய்ஸ், மார்ஷியானா ஆகிய இருவரும் முதல் பரிசு பெறுகிறார்கள்.
மூணு கால்
இரண்டாம் பரிசு பெறுபவர்கள் ஷெரினா பிரின்சி, ஷெர்லின் ஜெனிஷ். இரண்டாம் பரிசு பெறுபவர்கள் முதல் பரிசு பெறுபவர்கள் நிஃபி ஜாய்ஸ் அண்ட் மார்ஷியானா லியானா. மார்ஷியானா லியானா டான்ஸ்ல இருக்காங்க ஃபாதர். இரண்டாம் பரிசு பெறுபவர்கள் ஷெரினா பிரின்சி, ஷெர்லின் ஜெனிஷா.
ரெண்டு மூணு கால்.
ஒன்பதாம் வகுப்பு ஓட்டப்பந்தய போட்டியின் வெற்றியாளர்கள். முதல் பரிசு டோனி இன்ஃபன்ட், இரண்டாம் பரிசு பெறுபவர் விஜய் ஆண்டனி. முதல் பரிசு பெறுபவர் டோனி இன்ஃபன்ட், இரண்டாம் பரிசு பெறுபவர் விஜய் ஆண்டனி.
பாய்ஸ் அதான் அதான்
பிள்ளைகள் வரவில்லை என்றால் பெற்றோர்கள் சென்று பரிசினை பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
செகண்டா?
மாணவிகளில் வெற்றியாளர்கள். முதல் பரிசு பெறுபவர் ஜாஸ்மின் டயானா, இரண்டாம் பரிசு பெறுபவர் டெல்வினா மேரி.
இல்லையே, அவன் வாங்கி போயிட்டான்.
பிள்ளைங்கள பார்த்துட்டு போவான். வேலை இல்லைன்னா வருவான். வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறான்.
இப்போ வாங்கணும் நிறையா.
அது இங்கேயே எங்கேயாவது யாரும் இங்கே பார்த்தது இந்த பிள்ளை.
விஜய் ஆண்டனி
அது வெறும் காடு. அங்கே போய் என்ன பார்க்க
விஜய் ஆண்டனி ரெண்டாம் பரிசு.
விஜய் ஆண்டனி இரண்டாம் பரிசு.
அவனை வர சொல்ல விஜய் ஆண்டனி
கட்டி கொடுத்துட்டாங்க.
விஜய் ஆண்டனி இல்லையா ஃபாதர்?
இங்க வா.
அவங்க அம்மா வந்திருக்காங்க ஃபாதர்.
இது சரிப்படலை.
நீங்களா ரெண்டாம் பரிசா?
வேலைக்கு போக சொல்கிறாங்க, வேலைக்கு தான் போகணும்னு இது மாறினு வந்துருச்சு. தெரிஞ்சாதான் நல்லா தான் வந்துருக்கு.
அடுத்தது
முதல் பரிசு பெறுபவர் ஜாஸ்மின் டயானா, இரண்டாம் பரிசு பெறுபவர் டெல்வினா மேரி.
யாரு? யார் முதல் பரிசு?
பார்த்துட்டு வந்து
இந்த கிளாஸ்.
ஒன்பதாம் வகுப்பு ஓட்டப்பந்தயத்தில் வெற்றியாளர்கள். முதல் பரிசு பெறுபவர் ஜாஸ்மின் டயானா, இரண்டாம் பரிசு பெறுபவர் டெல்வினா மேரி.
இது தம்பி அதான் இது இது அந்த சேகர் பிள்ளையா இது? டியூஷன் போயிட்டு
அடுத்தது
வந்ததா? ஆ, சரி சரி ம் சரி.
இந்த இது
காலேஜ் படிக்குது இது.
டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் ரன்னிங் ரேஸ் ஓட்டப்பந்தயம். முதல் பரிசு பெறுபவர் ரெஷி அனிஷா. முதல் பரிசு பெறுபவர் ஜெஷி அனிஷா. இரண்டாம் பரிசு பெறுபவர் தீக்ஷா குளோரியா.
இந்த ஓட்டப்பந்தயத்துல ரெண்டே பேர் தான் ஓடினாங்க. ரெண்டு பேருக்கும் பரிசு.
இருவரில் இருவரும் வெற்றியாளர்கள்.
ரெண்டுமே பரிசா? செகண்ட்
பன்னிரெண்டாம் வகுப்பு பிள்ளைங்க நம்ம ஊர்ல ரெண்டே பேர் தான்.
முதல் பரிசு பெறுபவர் ஜெசி அனிஷா, இரண்டாம் பரிசு பெறுபவர் தீக்ஷா குளோரியா.
அப்புறம் இந்தா இங்க வா. Rickshaw
U K G running race
அந்த போட்டோ எடுங்க.
U K G running race ஆண் பிள்ளைகளில் வெற்றியாளர்கள். முதல் பரிசு பெறுபவர் ஜோஷிக் ராய். முதல் பரிசு பெறுபவர் ஜோஷிக் ராய்.
உன் பேர் என்ன?
யூகேஜி ஓட்டப்பந்தயத்தின் வெற்றியாளர்கள். முதல் பரிசு பெறுபவர் ஜோஷிக் ராய், இரண்டாம் பரிசு பெறுபவர் ஆரிக் செபாஸ்டின்.
பிரைஸ் இது
இந்த பொங்கல் வைக்கின்றவங்களாம் நம்ம பா பானை தான் முதல்ல பொங்கல்னு போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அதை வாயிலே வைக்க முடியாது.
ஆமா,
அதனால தயவு செஞ்சு சீராக விடுங்க, நல்லா செய்யுங்க. நன்றி.
ஓகே. அடுத்தது
பெண் பிள்ளைகளில் வெற்றியாளர்கள் முதல் பரிசு பெறுபவர் இனியா, இரண்டாம் பரிசு பெறுபவர் மெல்பா.
இனியா,
முதல் பரிசு பெறுபவர் இனியா, இரண்டாம் பரிசு பெறுபவர் மெல்பா.
என்ன இனியா? உன் பேரு கவின் இனியா? ஆ, மெல்பா யாரு? மெல்பா யாரு? இந்தாங்க. அப்புறம் அடுத்தது
முதலாம் வகுப்பு ஓட்டப்பந்தய வெற்றியாளர்கள் முதல் பரிசு பெறுபவர் ஜெபின் இஸ்ரேல். முதல் பரிசு பெறுபவர் ஜெபின் இஸ்ரேல். இரண்டாம் பரிசு பெறுபவர் ஜெபின் பெர்னாண்டோ. இரண்டாம் பரிசு பெறுபவர் ஜெபின் பெர்னாண்டோ.
பையன்
பெண் பிள்ளைகளில் முதல் பரிசு பெறுபவர் ஷெரோனா, இரண்டாம் பரிசு பெறுபவர் அனிஷா யாழினி.
போங்க போங்க போங்க.
முதல் பரிசு பெறுபவர் ஷெரோனா,
யாரோ உன் பேர் என்ன? இதுதான் உனிஷாவா?
இரண்டாம் பரிசு பெறுபவர் அனிஷா யாழினி.
இந்த குட்டீஸுக்கெல்லாம் கொஞ்சம் கை தட்டுங்களா, அவங்களாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு விளையாடி பரிசு வாங்குறாங்க.
யார் யார் ஃபர்ஸ்ட்?
இந்த பரிசு வழங்கிய பிறகு நமக்கு பொங்கல் செய்தியை திரு சௌரிப்பன் ஆசிரியர் அவர்கள் வழங்குவார்கள்.
ஓகே, ஆ போங்க.
இரண்டாம் வகுப்பு மாணவர்களில் ஓட்டப்பந்தயத்தின் வெற்றியாளர்கள் முதல் பரிசு வாங்குபவர் ஷவினா மரியா. இரண்டாம் வகுப்பு ஓட்டப்பந்தய போட்டியத்தில் வெற்றியாளர்கள் முதல் பரிசு பெறுபவர் ஷவினா மரியா,
இந்த பிரைஸ் கொடுக்குற இடத்துல வந்து இந்த பெரியவங்களாம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் ஓரமா கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்களா. இங்க இருக்கிறவங்களாம் தெரியலையா?
இரண்டாம் பரிசு பெறுபவர் லிவ்யா.
அந்த பிள்ளைங்களாம் கொஞ்சம் வாங்க, நீங்க வாங்கினவங்களா பிள்ளைங்க வாங்கம்மா. அப்படி டான்ஸ் ஆடின பிள்ளைங்களாம் அப்படியே ஓரமா போங்க.
வாங்க. உண்மைதானா? ஆ ஓகே, போங்க. பரவாயில்ல. அடுத்தது இந்த இது
இரண்டாம் வகுப்பு ஓட்டப்பந்தய வெற்றியாளர்கள் முதல் பரிசு பெறுபவர் ஷவினா மரியா, இரண்டாம் பரிசு பெறுபவர் லிவ்யா.
இந்த பொண்ணு
மூன்றாம் வகுப்பு லெமன் அண்ட் ஸ்பூன் வெற்றியாளர்கள்.
அந்த இது அது என்ன போயிடுங்க. ஏன்னா ஒனிஷா இந்த டெய்லி மார்க் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன் ஆ எழுது இதான் எழுது.
நீ மூணாவதா? மூன்றாவது, தேர்ட் ஸ்டாண்டர்ட். அது தேர்ட் ஸ்டாண்டர்ட் பாருமா. நீ மாற்றி மாற்றி கொடுக்குற.
மூன்றாம் வகுப்பு லெமன் அண்ட் ஸ்பூன் போட்டியின் வெற்றியாளர்கள் முதல் பரிசு பெறுபவர் ஹிமாஜான் மரியாம், இரண்டாம் பரிசு ஹெல்சி மெலோஷா.
பாரு, அதான் தேர்ட் எடுத்து. சரி, இது கொடு. ஒரு பாக்ஸும் ஒரு பாக்ஸ். இது ஃபர்ஸ்ட்டு, செகண்டு
நான்காம் வகுப்பு தவளையோட்டம் மாணவர்களில் முதல் பரிசு பெறுபவர் ஆண்டனி ரெனோ, இரண்டாம் பரிசு பெறுபவர் ஆண்டனி ஆனந்த்.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
முதல் பரிசு பெறுபவர் ஆண்டனி ரெனோ, இரண்டாம் பரிசு பெறுபவர் ஆண்டனி ஆனந்த்.
செகண்ட் யாரு? அடுத்தது இது என்ன? யாருக்கு? எந்த இதுல அவங்க எத்தனையாவதுடா? நாலாவது.
மாணவிகளில் முதல் பரிசு பெறுபவர் ரீனா அமளி, இரண்டாம் பரிசு பெறுபவர்
ஆ, இல்லைம்மா, நாலாவது வராது. ஆமாம் ஆமாம் ஆமாம், வேற டப்பா எடு.
மேத்யூ இமானுவேல். நான்காம் வகுப்பு மாணவிகளில் வெற்றியாளர்கள் முதல் பரிசு பெறுபவர்.
ஆமாம், கொடுக்கலாமா? அங்கே இருக்கா பாரு. இது எந்த கிளாஸாக கொடுத்துருக்காங்க? என்ன, எந்த கிளாஸ்? ஆ, இந்தடா. அப்புறம் செகண்ட் இயர் கேர்ள்ஸு. கேர்ள்ஸில் யார் ஃபர்ஸ்ட்டு? உங்கள் பேர் ஃபோர்த்தா? ரைட், நீ எட்ட வா தம்பி. தம்பி தேர்டா? நீ தேர்டு கொடுத்தாச்சு. அப்புறமா வந்து அங்கே வந்து போ போ. ஆ.